Higher education today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த பதிவில் செட் 2024 குளறுபடி பற்றி பேசியிருந்தோம். அதாவது பிசி மற்றும் எம்பிசி பிரிவுகளுக்கு 5% ரிலாக்ஸேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த இஷ்யூ பற்றி பேசியிருந்தோம். செட்டுக்கு அப்ளை பண்ண கடைசி தேதி ஏப்ரல் 30ன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேதி முடிந்து ஒரு வாரத்திற்கு பிறகு பிசி எம்பிசி பிரிவுகளுக்கு 5% ரிலாக்ஸேஷன் உண்டு எனவும், அவங்க வருகின்ற மே 15ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம்னு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கொரிஜெண்டம் வெளியிட்டிருக்காங்க. சங்கம் சார்பாக கோரிக்கை வைத்து 2 நாட்களுக்குள் அதற்கான தீர்வு கிடைச்சதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நான் ஒரு பத்திரிகைக்கும், ஆங்கில பத்திரிகைக்கும் அதோடைய எடிட்டருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த செய்தி வெளியிடுறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணணும். செய்தி வந்து ஞாயிற்றுக்கிழமை வாக்கில், ஞாயிறு திங்கள், அது 4ஆம் தேதி நாங்கள் உயர்கல்வித்துறைக்கு, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு எல்லாத்துக்கும் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையில் சாட்டர்டே அன்னைக்கு, அப்போது சண்டே பத்திரிகையாளருக்கு தெரிவித்து அன்றைக்கி சண்டே வருன்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்தோம். அது வந்து உயர்கல்வித்துறைக்கிட்ட அவங்க பேசியிருந்தாங்க. பேசிவிட்டு அதுக்கப்புறம் தான் பத்திரிகையில் வருன்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வே வந்துருச்சு. இப்போ அதுக்கு பத்திரிகையில் வந்து நாங்கள் புகார் கொடுத்த செய்தி போடலை, அதுக்கு பதிலாக அதுக்கான தீர்வு எங்களுக்கு கிடச்சிது. எங்களுக்கு தேவை தீர்வு தான், எங்களுக்கு தேவை அந்த செய்தி கிடையாது. எங்களோட நாங்கள் என்றைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அந்த செய்தி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை இந்த பிரச்சனையை முடியணும் அப்படின்றது தான். இப்போ அப்படி பார்த்தா அவங்க தான் அந்த முயற்சியை எடுத்தாங்க. நாங்கள் 4ஆம் தேதி புகார் கொடுக்குறோம், சனிக்கிழமை தான் அன்றைக்கி. கொடுத்த பிறகு 2 நாள் ஆகிட்டுருக்கு. செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி அன்று குறிஞ்செண்ணம் போட்டிருக்கிறாங்க பல்கலைக்கழகம் சார்பாக. இப்போது முதல்ல அந்த பத்திரிகை ஆளருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக உயர்கல்வித்துறைக்கும் மற்றும் MS யூனிவர்சிட்டிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இது சீக்கிரமாக அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. வீடியோவை பார்த்துட்டுலாம் அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போது இந்த விஷயம் வந்து எங்களுக்கே தெரியாது. எந்த விஷயம்னா இந்த மாதிரி குளறுபடி நடந்தது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் செட்டு எழுத போகிறதில்ல, நான் அதை பார்க்க போகிறது இல்லை. வீடியோ வந்து உடனே உடனே இப்போது யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க நெடுநாள் காத்திருக்க வேண்டியதில்லை, என்ன பண்ணணுன்றதை. அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் அனுப்பணும் கேட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அந்த மாதிரி என்ன பாதிக்கப்படுறாங்களோ அது கேட்கணும். முதல்ல ஒரு புகாராக அனுப்பணும். இது புகார் மனுவாக அனுப்பியிருக்கிறோம். உயர்கல்வித்துறைக்கும் சரி, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கும் சரி, டிஆர்பிக்கோ யூஜிசிக்கெலாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். மெயில் தான் அனுப்பியிருக்கிறோம்.
கடிதம் அனுப்பலை. இப்போ இது வீடியோ வந்து நாங்கள் அந்த கமெண்ட்ஸில் பார்க்குறோம். ஒரு நபர் அனுப்பியிருந்தாங்க. அனுப்ப 2-3 பேர் கிட்டத்தட்ட சொல்லியிருக்கிறாங்க. 53.8, 53% அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் நாங்கள் பொறுமையாக பார்க்குறோம். பார்த்து நாங்கள் உடனே உடனே வீடியோ பண்ணுறது கிடையாது. நாங்கள் யூடியூபர்ஸ் கிடையாது. உடனே இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கி உடனே வீடியோ உட்காந்து பண்ணுறது அப்படிலாம் முடியாது. அப்படி உட்காந்துலாம் பேச முடியாது. உடனே உடனே ரெடி பண்ணி இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து 30ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோ. நாங்கள் அதை அப்லோட் பண்ணுறது 2ஆம் தேதி தான் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நான் லெட்டர் அனுப்புறதுக்கு, மெயில் அனுப்புறதுக்கு எனக்கு 4ஆம் தேதி ஆச்சு. மெயில் அனுப்புறதாவே என்னோடய ஐடியா இல்லை. அந்த லெட்டரில் எல்லாம் விளக்கமாக சொல்லிட்டேன். சாரி, அந்த வீடியோவில் என்னென்னா நாங்கள் அதுக்கப்புறம் பொறுமையாக ஆர்டிஐ கேட்டுக்கலான்ட்டு இருந்தோம். இப்போ இதை பொறுமையாக கேட்கக்கூடிய விஷயம் கிடையாது. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா மெயில் அனுப்பலாம். இதை அசோசியேஷன் சார்பாக நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஏதாவது கோரிக்கை வைப்போம் அசோசியேஷன் சார்பாக. அப்படி நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். கோரிக்கை வச்ச உடனே இதை பத்திரிக்கையாளருக்கு தெரிவிப்போம். பத்திரிக்கையாளர் தான் நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்வாங்க. விஷயம் வந்து கிளியராக இருந்தால் தான், கிளியராக இல்லைன்னா எங்களே தொடர்பு கொள்ள மாட்டாங்க. அப்படின்னு அந்த மாதிரி நேரத்தில் தொடர்பு கொண்டு அவங்க அந்த வேலையை முடிச்சிருக்கிறாங்க. பத்திரிகையில் கூட இன்னும் வெளியே வரல. வெளியே வராது இந்த வேலையை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பத்திரிகையாளருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து எனக்கு என்னென்னா, இது இப்போ இது பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோன்றதெல்லாம் நாங்கள் இப்போ கிளைம் பண்ணலை, முடிஞ்சுது, அவ்வளோதான். யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது எப்போ இருந்தாலுமே நீங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பாருங்கள் அவங்கள பாருங்கலாம் கிடையாது. நீங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க. பாதிக்கப்பட்டால் கோரிக்கை வைங்க, கோரிக்கை வைக்க கற்றுக்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கோரிக்கை வைக்க கற்றுங்க. ஆர்டிஐல போட்டு கேட்கறதெல்லாம் அப்புறம், நாங்கள் போடாத ஆர்டிஐ கிடையாது. இதை நாங்கள் போட்ட பிறகு தகவல் வாங்கிக்கலாம். தகவல் எனக்கு தேவையில்லை. இதில் இது என்ன நடந்ததுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். யூஜிசிக்கே இன்றைக்கி தெரியாததுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு யாருக்குமே அந்தளவுக்கு தெரியாது. இதில் இன்வால்வ் ஆனவங்களுக்கே தெரியாது. சென்னையில் நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆனவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கே இதை பற்றி விழிப்புணர்வு கிடையாது. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார், இந்த முறை செட் எழுதுறவங்களுக்கு டிஆர்பியில் வாய்ப்பு தந்திருக்காங்க. ஆனால் நெட் எழுத போகிறவங்களுக்கும் பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் வாய்ப்பு தரல. இது தொடர்பாக எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்லை, அதை வந்து ஒரு ஆசிரியர் கேட்டிருந்தார். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோமே தவிர நாங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கலை. அதை பற்றி பேசியிருக்கிறோம் வீடியோவில், அவ்வளோதானே தவிர இதை பற்றி கோரிக்கை எனக்கு நான் அந்த கேட்டகரியில் வரல. அது மாதிரி அந்த கேட்டகரியில் வர்றவங்களும் என்கிட்ட எதுவும் சொல்லலை. சொல்லாத போது நம்ம சும்மாவே கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. பாதிக்கப்பட்டிருந்தால் தான் நம்ம கோரிக்கை வைக்க முடியும். பாதிக்கப்பட்டவர் சார்பாக தான் கோரிக்கை வைக்க முடியும், சங்கம் சார்பாக. அப்படி இல்லாத நம்ம சும்மாவே எதுவும் கேட்டுட்ருக்க முடியாது.
சார், இந்திய அளவில் 80க்கும் மேற்பட்ட பாடத்திற்கு UGC NET தேர்வு நடைபெறுகிறது. அதில் எந்த குளறுபடியும் இல்லை. அவங்க வருஷம் 2 வாட்டி நடத்துகிறாங்க. ஆனால் 40க்கும் மேற்பட்ட பாடத்திற்கு மட்டுமே, அதுவும் தமிழ்நாட்டில் மட்டுமே நடைபெறுகிற செட்டு தேர்வில் ஏன் இவ்வளோ குளறுபடி?
இல்லை, இது வந்து கல்வித்தரம் சரியில்லை அப்படின்றது தான் ஒரே பதில். நீங்கள் எதை கேட்டாலுமே இதுதான் பதில். கல்வித்தரம் சரியில்லை. கல்வித்தரம் சரியாக இருந்தால் இந்த குளறுபடிகள் நடந்திருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து மனசில் இருக்கிறது 55% 55% இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. அது ரிலாக்ஸேஷன் கொடுத்தது தெரியாது. 19ல் டிஆர்பியில் கொடுத்ததே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது. இவங்க அடாப்ட் பண்ணதெல்லாம் 21ல் தான். இவங்க கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க, GO 5 தான் சொல்லுவாங்க. அதுவும் நான் சைட் பண்ணியிருந்தேன். 19 டிஆர்பியில் சொன்னதை இவங்க அதை பற்றி பேசவே இல்லை யாருமே. இப்போ இது இன்னொரு விஷயம், இதை விட்டது நல்லது. அதாவது இதை முதல்ல விட்டுட்டு இப்போது இது தனியாக corrigendum போட்டது நல்லது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியுது இல்லைங்களா? சேர்த்து போட்டிருந்தா கூட இன்றைக்கி தெரிஞ்சிருக்காது. எவ்வளோ விஷயங்களுக்காக போராடுறது வேறு. இப்போ இந்த ரிசர்வேஷனுக்காக போராடின விஷயம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு நல்ல விஷயம். அது இப்போ இது எனக்கு ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. மற்றதெல்லாம் வேறு. இப்போ நான் அதுக்கு தனியாக கிளைம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இது ஒரு சின்ன சந்தோஷம் தான் எனக்கு. இப்போ இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியுது இல்லைங்களா, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இது தெரியுது அப்படின்றது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
Okay sir. Sir, இந்த தேர்வுலேயே reservation ஒழுங்காக ஃபாலோ பண்ணல. கல்லூரி மாணவர் சேர்க்கையில் எப்படி முறையாக reservation ஃபாலோ பண்ணுவாங்க?
ஃபாலோ பண்ணது இல்லை. ரிசர்வேஷனை வந்து எங்கேயுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எப்படின்னா இப்போ நிறையா அப்பாயின்மெண்ட்ஸை வந்து இப்போது சிவில் ஜட்ஜஸ், அப்புறம் டிஇஓ, இதெல்லாம் வந்து கோர்ட்டு கோச் பண்ணுது. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸு கரெக்டாக ரோஸ்டரை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மாற்றி மாற்றி அவங்க ஃபாலோ பண்ணுறதெல்லாம் உண்டு, பார்த்துருக்குறேன். வேணுன்ட்டு அதெல்லாம் காசு வாங்கிட்டு செய்கிறதெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி அட்மிஷனும் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய தடவை கேட்டுட்ருக்கிறேன், நிறைய இடங்களை நான் கேட்டுருக்கிறேன், நிறைய ரெக்யர்மெண்ட்ஸும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் அது பதில் வராது. ஏன் வராதுன்னா குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அப்படி இருக்குது, தெரியாது. ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணணுன்றதே தெரியாது. இன்னொரு விஷயம் கூட நான் சொல்கிறேன். இப்போ ஜென்ரலில் வரும்பொழுது இப்போ இங்கே சொல்லியிருக்கிறது வந்து ஜென்ரலுக்கு 55 சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எலிஜிபிள் வந்து லெஸ் தென் 55. இப்போ 50 to 55 இருக்கிறவங்க ஜென்ரலுக்கு வர முடியாது. இப்போ இதே தெரியாது என்ன பண்ணுவாங்க, ஜென்ரல் தூக்கி போடுவாங்க. அதுவும் தப்பு தான். இந்த மாதிரி குளறுபடிகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ நடந்திருக்குன்றது தெரியும்ல, ஏகப்பட்டது நடந்திருக்கு இந்த மாதிரி. அந்த மாதிரி ரிசர்வேஷன் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது சொல்லிக் கொடுக்கறது கிடையாது யாருமே. ரிசர்வேஷன் இப்படி தான் ரோஸ்டர் இப்படி தான் ஃபாலோ பண்ணுன்ட்டு. இப்போ டிஆர்பியே வருது, 4000 போஸ்ட் வருது. 4000 போஸ்ட் வந்து ரிசர்வேஷன் 1லேருந்து ஆரம்பிக்க போகிறோம்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ ரோஸ்டர் பழசுலேருந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களான்றது தெரியாது. அப்படி தானே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ அதை அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை அப்படி ஃபாலோ பண்ணலையான்னு சொல்லவே இல்லை. reservation வந்து பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, ஜென்ரலுக்கு இவ்வளவுன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர எந்த ரோஸ்டரில் நிறுத்தினாங்க, எந்த ரோஸ்டரில் வந்து இப்போ ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லவே இல்லை. இப்போ 200 பாயிண்ட் ஸ்கேல்னா எப்படி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லலை. அப்போ எப்படி தெரியும் அடுத்தவங்களுக்கு? ஃபாலோ பண்ணுறவங்க யார்? இப்போ காலேஜில் அட்மிஷன் யார் பண்ண போகிறா? அவருடைய ஆசிரியர்கள். எந்த ஆசிரியருக்கு reservation பற்றி தெரியும்? நிச்சயமாக தெரியாது, யாருக்குமே தெரியாது. சும்மா ஏதோ எடுத்துகிட்டு பிசி இத்தனை, எம்பிசி இத்தனை, எஸ்சி இத்தனை, எஸ்டி இத்தனை, இவ்வளோ தான் பண்ண போகிறாங்க. ஜென்ரல் எடுத்துகிட்டு ஒழுங்காக எடுக்க போகிறாங்களா? ஜென்ரல் முடிச்சுட்டு அடுத்து வருவாங்களா? அப்படி கிடையாது. அது மாதிரிலாம் நான் நிறையா பார்த்துருக்குறேன், நிறையா பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
சார், இனிமே பிஹெச்டி அட்மிஷனுக்கு ரிசர்வ்டு கேட்டகரியில் உள்ளவர்களுக்கு 50% மதிப்பெண் இருந்தால் போதுமா?
இது 2008லேருந்து அப்படி தான். சரி, அப்படி இங்கேயே நீங்கள் 21 GO5 வச்சுக்கிட்டா கூட 21லேருந்து அப்படி தான். அதை யாரும் இது வரலையும் ஃபாலோ பண்ணவே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே 55 அப்படின்றது தான். அதை இவங்க இன்னும் மாற்றிக்கவே இல்லை. கொடுக்கணும், 55 கீழே இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும்.
சார், நிறைய பேர் உங்களோட கான்டாக்ட் நம்பர் கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது?
இல்லை, மெயில் ஐடிஸ் கொடுங்க. அது அசோசியேஷன் மெயில் ஐடி மட்டும் கொடுங்க. நிறைய தடவை நம்ம கொடுத்துருக்குறோம், நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உடனே உடனே பதில் அனுப்ப முடியாது, புரியுதுங்களா? நாங்கள் வந்து கமெண்ட்ஸ்னால் உடனே பார்க்கறது கிடையாது. இப்போ தான் ஒன்று ரெண்டு பார்த்துட்டு அதுக்கான பதில் சொல்கிறோம். அதனால் உடனே உடனே பார்க்க முடியாது. வீடியோ எடுத்தாலும் ஒரு வாரம் கழிச்சு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து எஜுகேஷனில் வந்து எதுவுமே அவசரம் கிடையாது, எதுவுமே அவசரம் கிடையாது. இப்போ டெய்லியெல்லாம் எங்கே போட முடியாது. நான் யூடியூபர் கிடையாது, அதை நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இப்போ சொல்கிறோம். அதனால் இதை உடனே உடனே நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.